முருகனுடைய சிலை வந்து மூலிகையில் செஞ்சிருக்கிறதா நான் கேள்விப்பட்டேங்க.
ம்.
மற்ற இடத்துல இருக்கிற முருகன் சிலைக்கும் நீங்கள் வச்சிருக்கிற இந்த முருகனுடைய சிலைக்கும் என்ன ஒரு வித்தியாசங்க?
ம்.
இதனுடைய சக்தி எப்படி இருக்குங்க?
இதனுடைய சக்தி மற்ற சிலைங்களில் கல்லில் அடித்து வைக்கிறதுக்கும் மண்ணில் கலவையில் பண்ணி வைக்கிறதுக்கும் இந்த சிலைக்கும் என்ன டிஃப்ரெண்ட், என்ன வித்தியாசம் இருக்கும்?
ஆ. ஆ.
இதில் சக்தி அதிகமாக கிடைக்குமா, அதில் சக்தி அதிகமாக கிடைக்குமான்னு கேட்குறேன்.
ஆ.
இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், பழனியில் வந்து போக்கர் பண்ணதுக்காக சொல்கிறாங்க, நாம் பார்க்கல.
ஆ. ம். பார்க்கலாம்.
அதே பிரகாரம் இந்த இடத்துல நமக்கு வந்து அகத்தியர் வந்து நமக்கு சொன்ன அதிகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிலையை இந்த மாதிரி செய்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் உத்தரவு போட்டார்.
ஆ. ஆ. ம். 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 ம்.
அது மூலமாக ஒரு 1008 மூலிகையும் 9 பாசனமும் சேர்த்து அந்த சிலை பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நமக்கு உணர்த்தி அவங்களுடைய அருளாலையும் அவங்களுடைய சொல்படி தான் நான் இந்த வேலைகளை செய்கிறேன்.
ம். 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 சரி, சரி.
நான் குருன்னு சொல்லி மானிடத்தில் பிறந்து நரக செல்வம் எடுத்து நான் ஒரு குருன்னு சொல்லி யாருக்கும் சொல்கிறது தப்பு.
ம். ம். ம்.
கலியுகத்தில் பிறந்த யாருமே குரு ஆக முடியாது.
ம். ம்.
சொல்லிக்கலாம், அவனே அவனே பெருமையாக பேசிக்கலாம்.
சொல்லிக்கலாம்.
என்னை பற்றி நான் பெருமையாக பேசிக்கலாம், உன்னை பற்றி நீ பெருமையாக பேசிக்கலாம்.
ஆ, ஆ. ஏன்னா குருஜினி கும்பிடுன்னு சொல்லி ஒரு 1000 பேர்த்த உருவாக்கி விட்டா, ஆ, ஆ.
ஆ, அவர் குருச்சி அப்படின்னு சொல்லி அவர் காலை கழுவி கூட்டிகிட்டு இருப்பாங்க.
<laughs> சரி.
அதெல்லாம் குருச்சி கிருச்சிலாம் எனக்கு கிடையாது, குரு கிடையாது.
சரிங்க. ஆ.
குரு இல்லாத மந்திரம் இல்லைம்மா.
ம்.
குரு இல்லாத மந்திரம் ஏன் இல்லை?
ம்.
ஆதியில் யார் குருவாக இருந்தாங்களோ அவங்க தான் இன்றைக்கும் நமக்கு.
சிவனே ஆதியில குருவா இருந்ததா சொல்லிருக்கிறாரு. ஆ.
ஆமாம், அப்போ சிவனே குருவுன்னா ஆதி குருவே சிவன் தான்.
ஆதி குரு சிவன். ம்.
அந்த சிவனை பிடிச்சாவே நம்மளுக்கு குரு அவர் தான்.
ரைட்டு.
சிவனை தியானம் பண்ண, சிவனை எந்த வழியில் உன்னால் உணர முடியுமோ அதை உணர்ந்து எடுத்து மக்கள் செலுத்து.
ம். கண்டிப்பா அருமைங்க. ஆ. ம்.
என்ன நீங்கள் ஆய்வு பண்ணி ஒன்றுமே என்கிட்ட இருந்து ஒரு கடுகளை கூட நீங்கள் தெரிஞ்சிக்க முடியாது.
ம். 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 ம்.
என்னை ஆய்வு பண்ணாமல் பணிமையாக கேட்டீங்கன்னா என்ன வேணாலும் கொடுத்துருவேன்.
ஆ, சரி.
ஏன்னா எனக்கு குரு வேறு, நீங்கள் வந்த குரு வேறு, நான் போகிற குரு வேறு.
கண்டிப்பா. ம். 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 ம்.
அதனால் நான் டைரெக்டாக கரண்ட்டு மேலேருந்து வர மாதிரி நான்.
ம். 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 மெயின்லேருந்தே லைன் கொடுத்துக்கிட்டீங்க இல்லைங்க?
ஆமாம்.
அதுதான் கரெக்டுங்க. சரிங்க. அப்போ இப்போ முருகன் வந்து இந்த மாதிரி நீங்கள் மூலிகை அதெல்லாம் வந்து பயன்படுத்தி நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க.
ம்.
இதனுடைய அருள் வந்து கண்டிப்பாக இதனுடைய சக்தி அபரிமிதமாக தான் இருக்கும்.
இது வந்து மக்களுக்கு வந்து 100% 45 வருஷமாக அந்த இடத்துல நான் வைத்தியம் பண்ணுறேன்.
ஆ. ம். ம். ஆ.
45 வருஷத்தில் இந்த இடத்துல பையனர்னு சொல்லி ஒரு 10 பேர் நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ண இருக்கலாம் முடிஞ்சு 100 பேர் நிச்சயமாக வந்து அடித்து சொல்லுவேன், நிச்சயமாக கேரண்டியோட சக்சஸோடு தான் போயிருக்காங்க.
ஆ. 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 சரி, சரிங்க. இப்போ இன்னொரு டவுட் எனக்கு.
ம்.
இப்போ முருகன் வந்து அப்படி ஒரு அபரிமிதமான சக்தியோட இந்த இடத்துல உருவாக்கி இருக்கிறீங்க.
ம்.
ஆனால் அதை தாண்டி நீங்கள் மாந்திரீகமும் பண்ணுறதா கேள்விப்பட்டேங்க.
ம். ஆமாம்.
இப்போ முருகனுடைய சக்தியே இங்கே அந்த இடத்துல அபரிமிதமாக இருக்கும்போது மாந்திரீகங்கிறதும் தேவைத்தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் எனக்கு.
ம். மாந்திரிகம் அவசியம் தேவை.
எப்படிங்க?
மாந்திரிகம் அவசியம் தேவை.
ம். ஆ.
ஏன், எதுக்காக அப்படின்னா, இந்த கலியுகத்தில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தனுக்கு ஒருத்தன் கெடுக்கிறதும், ஒரு சொத்தை பறிமுதல் ஏமாற்றி பறிமுதல் பண்ணுறதும், ஒரு பொண்ணை ஏமாற்றி கூப்பிடுறதும், இது நிறைய மக்கள் மத்தியில் நடந்துட்டு இருக்குது.
ஆ. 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 ம். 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 ம்.
இப்போ நிறையா நடந்துட்டு இருக்குது.
நடந்துட்டுருக்கு. ஆ. ம். ம்.
இப்போ நம்மளுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு எந்திரம் ரெண்டு எந்திரம் ஒருத்தர் வச்சிருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த பூரா இது பூராமே வசியம் தான்.
ம். ம்.
இது பூராமே பொண்ணு ஆணை வசியம் பண்ணுறதே தான்.
வசியந்திரங்களா?
இது பூரா
வர மக்கள் வந்து இப்ப முருகன நம்புறது இல்லையா? மாந்திரீகம் தான் நம்புறாங்களா?
மர மக்கள் வந்து உடனடி நிவாரணம்னா ஒரு பொண்ணை போய் முருகன் கூட்டிகிட்டு வந்து விடுனா கூட்டிகிட்டு வந்து விட மாட்டான்.
ஆ. ஆ. ம்.
ஒரு பொண்ணை இன்னைக்கு போய் வந்து கோயிலில் 32 நாளைக்கு உக்காந்துட்டு யாகம் பண்ணிட்டு இருந்தாலும், நான் ஒரு பொண்ணை ஆசைப்பட்டுக்கிறேன், அந்த பொண்ணு வரணும்னா முருகன் கொண்டாந்து விட மாட்டான், அதுக்கு துணையாக வரமாட்டான்.
ம். ம். கண்டிப்பாங்க.
புரியுதா?
ஆ.
ஒரு உடல் நலம் சரியில்லை, ஒரு குடும்ப கஷ்டம், அதுக்கு வந்து முருகன் துணையாக வருவான்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
ஆனால் ஏடா கூடமான வேலைக்கு முருகன் துணையாக வரமாட்டாங்கல்ல.
கண்டிப்பா வரமாட்டாங்க.
அந்த ஏடா கூடமான வேலையை செய்யலைன்னா இங்கே கோயிலுக்கே வரதில்ல மக்கள்.
ஆ. ஓ! இப்ப அதுக்கு தான் வந்து முக்கியத்துவம் குடுக்குறாங்க.
ஆமாம்
பக்திக்கு வந்து 2ஆம் பட்சம், 3ஆம் பட்சம் தான்.
ஆமாம்.
ஓ! சரிங்க.
மெயினாக வந்து மாந்திரி பண்ணுறானா நல்ல கேரண்டியே நல்லா வருதா, ஒரே நாளில் வருதுன்னு சொன்னால் அவங்ககிட்ட இன்றைக்கி 1000 பேர் இருப்பாங்க.
ஆ. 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 ஆ.
அந்த கோயில் இருக்காது, எதுவுமே இருக்காது. ரூம் வாடகை ரூம்பு ஆறுக்காறு ரூம் எடுத்து மெட்ராஸ் பக்கம் வாடகை வச்சுருப்பான்.
ஒரே நாளையில உன் பிரச்சனைய தீர்க்கிறேன்.
ஒரே நாளில் தேய்க்கிறனா ஒரு 1000 பேர் அவங்ககிட்ட கீ விளக்குறான், டோக்கன் போடுறான், பார்க்கறதுக்கு 1000 ரூபா டோக்கன் போடுறான்.
ஆ, ஆ.
நாம் 3 மணி நேரம் அவன் பிறந்ததுலேருந்து 3 தலைமுறைக்கு சொன்னால் கூட 100 ரூபா வைக்கிறான், இல்லைனா எந்திரிச்சு போயிடுறான், அப்படி அது கூட தரதில்ல.
ஆ. ம். சரி, சரிங்க.
அதனால் இந்த கோயிலுக்கு நாம் வச்சுட்டோம், மரம் வச்சோம் தண்ணி ஊற்றுவோம் மாதிரி நம்ம சிலையை வச்சும் பூஜை பண்ணி ஆகணும்.
ஆ. ம். சரிங்க.
அந்த பூஜை பண்ணுறதுக்கு உண்டான செலவுகளுக்கு எனக்கு பைசா வேணும்.
ஆ. ஆ, ஆ.
அதுக்கு இந்த பொருளெல்லாம் வாங்கி நான் சேகரித்து ஒவ்வொரு பொருள்களும் விஷயமாக தான் நம்ம வச்சுருக்கணும்.
ஆ.
வந்து இந்த மாதிரி வந்து என்னென்ன சக்கரங்கள் இருக்குதோ இந்த சக்கரங்களை போட்டு தான் வச்சு நம்ம மை உருவாத்துறோம்.
ஆ. ஆ. ஓ! இது மர பலகையிலேயே இந்த மாரி சக்கரம் போட்டுருக்கிறீங்க.
ஆமாம், இது வந்து வேங்க மரம்.
ஆ.
இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லாமே பலகை மேலே முறைப்படி வச்சு இது மேலே வச்சு நாம் மந்திரத்தை உருவாற்றும் போது இந்த முருகனோட சக்தி முழுமையாக அதில் கிடச்சி தொழில் வசியமாகுது, எந்திரம் வசியமாகுது.
ஓ! அதான் முறைப்படி அத என்ன சாஸ்திரம் சொன்னபடி பண்றீங்க. ஆ. ம். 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 ம்.
சும்மா போகிற போகல சுற்றி ஒரு காளி மரத்து குச்சி ஓட்டி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கிட்டு பஸ் ஸ்டாண்டில் 1500 வாங்கிட்டு அந்தாண்ட போய் சாராயம் வச்சு போகிறதுல பிரயோஜனம் இல்லை.
ம். ம். <laughs>
இந்த இறைவனுக்கு சாச்சா என்னோட மனசாட்சி நேர்மையாக நம்ம தொழிலை உண்மையாக மாந்திரத்தை உண்மையாக செய்கிறோம்.
சரிங்க. ஆ. ஆ. ம்.
யார் நம்பி வராங்களோ அவங்க வரட்டும்.
ஆ. அதான், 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 அதான். சரிங்க சாமி. ரொம்ப அருமையா விளக்கம் குடுத்தீங்க.
வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.